Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சார், 3-4 இயர்ஸ் சுகர் இருக்கு சார். இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன?
சுகருக்கு இங்கிலீஷ் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி,
பட் இன்னும் கண்ட்ரோலுக்கு வரல சார்.
எந்த ஊருங்க நீங்கள்?
சார், இது பெங்களூர் சார், கேஆர்புரம்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெங்களூரில் எங்களுடைய கிளினிக்ஸ் இருக்குது, அல்சூரில் இருக்குது.
சார்.
எங்கள் டாக்டர் ரத்னேஷ்னு இருப்பார்.
சார்.
ஒரு 5 months medicine எடுத்துக்கங்க.
சார்.
சிக்கன் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கோழி கருவாடு வேண்டாம், நண்டு வேண்டாம்.
சரி சார்.
ரைஸை வந்து வடித்து சாப்பிடுங்க. சாதத்தை வந்து சோறை வந்து வடித்து சாப்பிடணும்.
சரி சார்.
குக்கரை பயன்படுத்தாதீங்க. அது உங்களுடைய இயல்பான உணவுகளை சாப்பிடுங்க.
சார்.
நடைப்பயிற்சி செய்யுங்க.
சார்.
இனிப்பு எடுத்துக்கங்க. அதாவது சர்க்கரையை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி இப்படிப்பட்ட இனிப்பு அவசியம் எடுத்துக்கணும்.
Sir. Sir. சார்.
இனிப்பே எடுக்கலை அப்படின்னா உடம்பு வந்து ரொம்ப தளர்ந்து போயிடும். ஏன்னா அந்த மருத்துவம் வேறு, நம்ம மருத்துவம் வேறு.
Sir.
நாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தென்னிந்தியாவில் இருக்கிறோம், புரியுதுங்களா?
சரி சார்.
அவங்க இருக்கிற சூழல் வேறு, நம்ம இருக்கிற சூழல் வேறு.
சார்.
அதனால் வந்து ஒரு 5 மாதம் மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுமையாக நீங்கள் வந்து சீரடைந்து விடுவீர்கள்.
சார்.
அல்சூரில் போய் எங்கள் மருத்துவரை போய் பாருங்கள்.
சரி சார். அது அந்த
நம்பர் டிவியில் இருக்குது. என்னங்க?
சைமல்டேனியஸாக நம்ம இந்த இங்கிலீஷ் மருந்து கூட சேர்த்து நம்ம மருந்து எடுக்கணுமா இல்லை கண்ட்ரோல்?
ஆமாம், அதில் படிப்படியாக தான் குறைக்க முடியும். மொதல் மாதம் எடுக்கணும்.
சரி
செகண்ட் மந்த் வந்து இங்கிலீஷ் மருந்தை குறைக்கலாம் கொஞ்சம். தேர்ட் மந்த் இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம்.
சார்.
ஃபோர்த் மந்த் இல்லாமையே பண்ணலாம்.
சரி சார். அது நம்ம டாக்டரே சஜஷன் பண்ணிடுவாங்க.
ஆமாம், சஜஷன் பண்ணுவார். உங்களுக்கே தெரியும் இப்போ சர்க்கரையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா. இது வந்து அப்படி இல்லை. அதாவது சித்த மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா உடலில் போய் வேலை செய்கிறது.
சார்.
ரத்தத்தில் மட்டும் வேலை செய்கிறது ஆங்கில மருந்துகள்.
சார்.
இது உடலில் போய் வேலை செய்யும்.
சரி சரி
அதனால் வந்து இது ஒரு உணவு மாதிரி தான். உங்களுக்கு சாப்பிடும்போதே தெரியும், மாற்றம் தெரியும்.
சரி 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 சார்.
ஆமாம், அதாவது ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ சார், ஆயிடுச்சு.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா சித்த அல்மாவில் மருந்து எடுத்த பிறகு தாம்பத்திய உறவில் வந்து மாற்றம் நல்லா தெரியும், புரியுதுங்களா?
சார். சார். சரி சரி
அதில் நல்லா அதில் தெரியுதுன்னாவே வந்து நீங்கள் வந்து குணமடைஞ்சிட்டு வரீங்கன்னு அர்த்தம். இவ்வளோதான் விஷயம்.
சரி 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 சார்.
நன்றி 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 நன்றி.
ஓகே.